அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. செடிகள் வீட்டில் வளர்க்கலாமா? அப்படி வளர்த்தா அதை எந்த டைரக்ஷனில் சரியான முறையில் வைக்கணும், அதை வந்து எந்த பகுதியில் வளர்க்கக்கூடாது, செடிகள் வளர்க்கும் முறை, ஒரு பிளான்ஸ், அதாவது செடிகள் இருக்க வேண்டிய இடம், வாஸ்து, வீடு, இப்படி வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை இணைத்து பார்ப்போம். இது முக்கியமான விஷயமா அப்படின்னா முக்கியமான விஷயம்தான். நிறைய பேர் நான் பார்க்கக்கூடிய இடங்கள்ல நல்ல விஷயமும் பண்ணுறாங்க, சில பேர் தவறுகளும் பண்ணுறாங்க. அப்போ நன்மை தரக்கூடிய நல்ல விஷயங்களை நான் பார்த்ததையும் சொல்கிறேன், சில மக்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் நான் யூடியூப் வாயிலாக சொல்கிறேன். அப்புறம் இன்று நான் பார்க்கக்கூடிய இந்த செடிகள் பிளான்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிக முக்கியமாக ஒரு நாலு பாயிண்ட் தான். ஒரு ஒரு நாலு நல்ல விஷயங்கள் நாளை வந்து நான் சொல்கிறேன். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செடிகள் வளர்க்கலாம், தப்பு கிடையாது. அதுக்காக செடி வளர்க்கக்கூடாதுன்னா நான் சொல்லலை, செடிகள் வளர்த்துக்கோங்க. நம்பர் ஒன், எந்தெந்த செடிகள் வளர்க்கலாம் அப்படிங்கிறது அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போதுமே கொடி போல் வளர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். செடிகள் மட்டும்தான் இப்போ இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கொடிகளை பற்றி அப்புறமா பார்ப்போம். ஏன்னா ஒரு வீடியோவில் லென்த்தை கொண்டு போக முடியல, நிறைய விஷயங்களை இன்க்ளூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலையினால சின்ன சின்ன விஷயமா நம்ம நிறைய வீடியோக்கள் வாயிலாக பார்ப்போம். அப்போ இன்று அந்த செடிகள் சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து தயவு செய்து இந்த பள்ளம் தோண்டி, குறிப்பாக இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னா கிழக்கும் வடக்கும் அதிக காலி இடம் இருக்கும், தெற்கும் மேற்கும் குறைவான காலி இடம். இப்போ நான் வந்து தெற்கும் மேற்கும் தான் உயரமான மரங்கள் வைக்கணும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் செடிகளுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கே வச்சாலும் சூரிய வெளிச்சம் வரும் சார், எங்கள் வீட்டில் மேற்கு பக்கம் வச்சாலும் வரும் அப்படின்னா வச்சுக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் தெற்கும் மேற்கும் செடிகள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பள்ளம் தோண்டி வைக்கக்கூடாது. நம்பர் ஒன், நீங்கள் வந்து இந்த தொட்டி மாதிரி சின்ன சின்ன செடிகளாக வச்சுக்கோங்க. மிகப்பெரிய அளவு ஜன்னலை மறைக்கக்கூடிய அளவுக்கு செடிகள் வளர்க்கக்கூடாது. இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். சின்ன சின்ன செடிகள் வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. இந்த செடி வைக்கணுமா அந்த செடி வைக்கணுமாங்கிறதெல்லாம் அப்புறமா பார்ப்போம், அது ஒரு தனியாக ஒரு வீடியோவில். குறிப்பாக பர்டிகுலராக சொல்லணும்னா இப்போ நிறைய எல்லாருக்குமே பெண்கள் வந்து பிடிச்ச விஷயம் இருக்கும் இல்லையா? ஒரு ரோஸ் வைக்கணும்னு நினைப்பாங்க, ஒரு அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் பண்ணிட்டு போட்டுமே அதில் என்ன வாஸ்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை வந்து நான் நுழைக்க விருப்பம் இல்லாதனால, ஆனால் எப்படி அமைக்கணுங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா வாஸ்து ஒரு இப்போ ஒரு ரோஸ், இப்போ ஒரு வீட்டில் ஒரு செடிகளை பார்த்தா கூட ஒரு நூறு கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வாஸ்து நிபுணர்களின் வளர்ச்சி இருக்குது. அதனால நம்ம ஏன் நம்ம தவறுகளை வந்து காட்டி கொடுக்கணும் அங்கிறத மக்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துறேன். அப்போ நீங்கள் தெற்கும் மேற்கும் செடிகள் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பள்ளம் நோண்டாதீங்க, அவ்வளவுதான். பள்ளம் தோண்டி அதை அமைக்காதீங்க. சிமெண்ட், இப்போ சிமெண்ட் தரம் போட்டிருக்கீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு தொட்டி மாதிரி, ஒரு பூந்தொட்டி மாதிரி வச்சு அந்த செடிகளை வளங்க. காம்பவுண்டுக்கு மேலே செடிகள் வைக்காதீங்க, அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் அடுத்த டைரக்ஷன். இப்போ வடக்கு பக்கம் வந்து செடிகள் தயவு செய்து வைக்கவே வைக்காதீங்க, அவ்வளோதான். வடக்கு பக்கம் வந்து வேண்டாம். அந்த காம்பவுண்டை ஒட்டி வந்து சின்ன சின்ன செடிகள் அழகாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து வைக்காதீங்க. கிழக்கு பக்கம், கிழக்கு திசைன்னு சொல்கிறோம் இல்லையா, கிழக்கு பக்கம் அதிக காலி இடம் இருக்கும். பெரிய வீடாக கட்டியிருப்பாங்க. ஒரு நாலு செடி இருந்தால் தானே வீடு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா. அப்போ அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய வீடுகளில் அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் இல்லை ஒரு பாதி ஏரியாவுக்கோ ஒரு ரெண்டு அடி காம்பவுண்ட் வால்லேருந்து கேப் விட்டு அந்த இடத்துல மட்டும் அந்த பேசேஜ் மாதிரி அமைச்சு அழகான முறையில் ஒரு செங்கல் நட்டு அதில் கொஞ்சம் பள்ளம் நோண்டி அதில் வந்து செடிகளை வச்சு வந்து வளர்க்குறாங்க. venus vastu பார்க்குறீங்கன்னா மற்றவங்க இதை சொன்னாங்க அவங்க இதை சொன்னாங்கங்கெல்லாம் என்னுடைய கருத்து கிடையாது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. பள்ளம் தோண்டாதீங்க, அவ்வளோதான். கிழக்கு திசையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் காம்பவுண்டை ஒட்டி இருந்தாலும் சரி, வடகிழக்கு, இப்போ கிழக்கு எடுத்துக்கிட்டோம்னா வடகிழக்கு டு தென்கிழக்கு அவ்வளவுதான். அப்போ நீங்கள் அந்த டைரக்ஷனில் நீங்கள் அந்த காம்பவுண்டை ஒட்டி ஒரு ரெண்டு அடி பேசேஜ் மாதிரி வச்சு அதை வந்து பள்ளம் தோண்டாதீங்க. பள்ளம் தோண்டி தண்ணியை வந்து அதை ஊற்றி அது ஒரு செடி மாதிரி வளர்த்து தென்கிழக்கு மூலையில வரைக்கும் இழுத்து அது ஒரு பள்ளமாக இருக்கக்கூடிய தென்கிழக்கு மூலை பள்ளம் வரக்கூடாது. அப்போ வடகிழக்கு மூலையில நீங்க வந்து வெயிட் வைக்கக்கூடாது, இவ்வளவுதான். அப்போ நான் வந்து ஒரு செடி கூட வடகிழக்கு மூலைங்கிறது வெயிட்டாக தான் நான் பார்க்குறேன், அவ்வளோதான். அப்போ செடிகளை வந்து நம்ம வைத்து வளர்ப்பது வந்து வடக்கு என்பது வந்து மனிதர்களின் வளர்ச்சிக்குரிய நம்மளுடைய எனர்ஜி எல்லாமே அங்கதான் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்போ செடிகளை வந்து எப்படி தான் வைக்கிறது சார் அப்படின்னா, நீங்கள் ஃப்ளோர் போடுறீங்க இல்லையா, அந்த ஃப்ளோர் லெவலில் ஒரு உங்களுக்கு தேவையான இடங்கள் வரைக்கும் சிமெண்ட் பண்ணிக்கோங்க. மீதி இடங்களை நீங்கள் வந்து சிமெண்ட் பண்ணாமல் அதை அந்த தரை லெவல்லையே வந்து செடிகள் இருக்கணும். பள்ளம் வந்து தோண்டக்கூடாது, அவ்வளோதான். இது வந்து மிக மிக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் நீங்கள் தென்கிழக்கு மூலை வரைக்கும் ஒரு பள்ளம் போட்டிருக்கீங்க அப்படின்னா தென்கிழக்கு மூலை பள்ளம் தான். தென்கிழக்குல பள்ளம் வரக்கூடாது. நான் செடி தானே வச்சிருக்கேன் சார் அப்படின்னா அது பள்ளம் தான் ஒரு முதல்ல பார்க்கணும். உயரமான செடிகள் இருக்குங்க ரெண்டாவது தான். அப்போ முட்டி ஒரு வீட்டில் செடிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய முட்டிக்கால் அளவுக்கு தான் வளரணும். அதுக்கு மேல் வளர்ந்தா அது செடி கிடையாது, அது மரம் ஆயிரும், அவ்வளோதான். அப்போ நீங்கள் முட்டிக்கால் அளவுக்கு தான் அதை பராமரிக்கக்கூடிய, நீங்கள் நன்கு பராமரித்து அந்த பராமரிப்பு இருந்தால் பாதிப்பு இருக்காது. நீங்கள் ஏதோ செடிகள் வளர்க்கணும் ஏன்னா கூட என்னமோ வளர்த்தோம் அப்படின்னு வளர்த்தீங்கன்னா அதற்குண்டான பாதிப்பும் தாக்கமும் இருக்கத்தான் செய்யும். அழகான முறையில் சில இடங்கள்ல நான் பெரிய பெரிய வீடுகள்லாம் போய் பார்க்கும்போது அவங்க சின்னதாக அந்த பூந்தொட்டி மாதிரி லைனாக வச்சுருக்காங்க. அது அழகுக்காக அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் எந்த ஒரு பள்ளமோ எந்த ஒரு மேடோ உயரமோ கிடையாது. மிக நேர்த்தியாக அதை பண்ணியிருக்காங்க. அது போல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னை பொறுத்தவரையில் நல்லது. நான் வந்து ஒரு வீட்டுக்கு பா போகிறேன், என்னுடைய ஒரு நண்பரை வந்து இப்போ என்னை போல நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க அவங்கள சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் சொல்கிறேன், வேண்டாமா, அதை வந்து பண்ண வேண்டாம், நீங்கள் பள்ளம் நோண்ட வேண்டாம். இப்போ தென்க வடகிழக்கு டு தென்கிழக்கு வரைக்கும் ஒரு மூணு அடி ஃபுல்லாக பள்ளம். வடகிழக்கு பள்ளம் ஓகேவா இருந்தாலும் தென்கிழக்கு பள்ளம் அக்செப்டபுள் கிடையாது. அது ஒரு அடி, ஒரு ஒன்றுக்கு ஒன்று மேனுவல், ஒரு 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 அடியில் ஒரு சாம்பர் அப்படின்னாலும் அது பள்ளம் தான். தென்கிழக்கு மூலை பள்ளம் பள்ளம் தான். ஒரு ஓடை அமைச்சிருக்காங்க, தென்கிழக்கு மூலையிலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் ஒரு ஓடை போட்டிருக்காங்க அப்படின்னா அதுவும் தவறு தான். தென்கிழக்கு மூலையிலிருந்து ஒரு ஒரு ஓடை கழிவு நீர் தண்ணி போறதுக்காக, தெற்கு ஒரு உதாரணத்துக்கு க தெற்கு பார்த்த மனையில ஒரு ஏதோ ஒரு வாட்டர், அந்த வாட்டர் மழை பெஞ்ச தண்ணியை ஏதோ அந்த வாட்டர் வெளியில போறதுக்காக ஆஹ் ஒரு ஓடை போல, வீட்டுக்குள்ள ஓடை போல அந்த கிழக்கு பகுதியில அமைத்தாலும் அதுவும் தவறு தான். தென்கிழக்கு அப்படிங்கிறது பள்ளங்கள் வரக்கூடாது. செப்டி டேங்க் மஸ்ட், அவ்வளவுதான். அது ஒண்ணு பண்ணிக்கோங்க. வடமேற்கு வடக்குல பண்றோம். சம்பா வடமேற்கு வடக்குல பண்றோம். வடகிழக்கு கிழ ஆஹ் வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்குல பண்றோம். இப்ப இந்த சம்பு செப்டி டேங்க் அப்படிங்கிறது வடக்கு வடக்கு சார்ந்தது. உயரம் அப்படின்னா தெற்கும் மேற்கும் சார்ந்தது. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். செடிகள் வந்து நிறைய வீட்டுல இம்பாக்டையும் கொடுக்கறது, நல்லதையும் கொடுக்குது. அப்போ செடிகளை வந்து முறையான முறையில பராமரிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது இயற்கையான ஒரு விஷயம்தான். இயற்கையை வந்து நான் வந்து இப்போ போய் ஒரு உயரமான ஒரு செடி இருக்குதுன்னா நான் வெட்ட சொல்ல மாட்டேன். வெட்ட இது தவறு தான், அவ்வளவுதான். அவங்க வச்சுட்டாங்க, அது அது தானாக என்னைக்கு விழுதோ அன்னைக்கு விழட்டும். நானாக எந்த வீட்டுக்கும் போய் இதுவரை இந்த மரத்தை வெட்டுங்க, செடியை வெட்டுங்க, இதை பிடுங்கிருங்க, இந்த மரம் வேண்டாம் அப்படிங்கிற கருத்துக்களை வந்து நான் இதுவரை முன் வச்சதே கிடையாது. என்னுடைய நானே ஒரு இயற்கையின் பின்னால இயற்கையை முன்வைத்து வாஸ்து பார்க்கக்கூடியவன் வந்து செடிகள் வேண்டாம், மரம் வேண்டாம், வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவேன். நான் கொஞ்சம் சரியான முறையில் நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கிடுவோமே, அவ்வளோதான். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.